கத்தருக்கு சிதிராம் இன்றைய மன்னா மெய்யான ஆசிர்வாதம் யாது கத்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் மோஃபாட் வேதாகமம் அவர் வழிகளில் நடக்கிறவன் என்பதை அவருடைய ஜீவியத்தையே ஜீவிப்பவன் என்று கூறுகிறது அவருடைய ஜீவியத்தை போன்று ஜீவியம் செய்பவர்கள் அல்லது தேவனோடு நெருங்கு ஜீவிபவர்களே மெய்யாக ஆசிர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் ஆவர் தேவனோடு நெருங்கி இருத்தலே மெய்யான ஆசிர்வாதம் ஆகும் தேவனுடைய பார்வையில் ஆசிர்வதிக்கப்பட்டதொரு மனிதன் என்பவன் ஒரு ஐஸ்வர்யவானோ புகழ் பெற்றவனோ கற்று தேர்ந்தவனோ தாளந்துகள் பெற்றவனோ நல்ல ஆரோக்கியமுள்ளவனோ உள்ளவனோ மற்றும் இப்படிப்பட்ட மேன்மைகளை உடையவனோ அல்ல ஐஸ்வர்யவன்களோ ஆஸ்தியோ ஒரு வேலை இல்லாதவனாயிருப்பினும் ஒருவன் தேவனோடு நெருங்கி ஜீவிப்பானாயின் அவனே ஆசிர்வதிக்கப்பட்டவன் ஆவான் ஒரு தம்பதியினர் ஒரு பெரிய மாளிகை செல்வம் ஆரோக்கியம் போன்றவற்றுடன் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துடன் ஜீவிப்பார்களாயின் அவர்களுடைய விவாகம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட விவாகம் என்று பொருள்படாது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கை செய்ய வேண்டுமாயின் அவர்கள் தங்கள் ஜீவியத்தில் சந்திக்கும் பிரச்சனைகளின் மத்தியிலும் கூட தேவனோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவியம் நீண்ட ஆயுசுள்ளதோ அல்லது குறைந்த ஆயுசுள்ளதோ என்பது தேவனோடு நெருங்கி ஜீவிக்கும் ஒரு ஜீவியமே ஆகும் உங்களுடைய ஜீவியத்தின் பிரச்சனைகள் ஒன்று உங்களை தேவனுக்கு அருகாமையிலோ அல்லது தூரமாகவோ எடுத்து செல்லலாம் அது பிரச்சனைகளை நீங்கள் எப்படிப்பட்ட மனப்பான்மையுடன் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதையே சார்ந்தது கல்லர்கள் சிறுவையில் அறையப்பட்டனர் அவர்கள் இருவரும் கல்லர்களாயிருந்தனர் இருவரும் ஒரே நாளில் தண்டிக்கப்பட்டனர் இருவரும் கதிராக இயேசுவை ஒரே விதத்தில் சிறுவையில் தங்களோடு கூட தொங்கிக் கொண்டிருக்கிறவராக கண்டனர் இருவருமே கதிராக இயேசுவின் வார்த்தைகளை கேட்டனர் இருப்பினும் மனந்திரும்பிய கல்லன் கதிராக கூட என்றென்றமாக இருக்கும்படி பரதீசுக்கு சென்றான் மற்றவனோ கத்திராகை விட்டு என்றென்றுமாக தூரமாக இருக்கும்படி கொடிய வேதனை உள்ள நரகத்துக்கு சென்றான் அருமையான வாசகரே இந்நாளும் ஒவ்வொரு நாளும் ஜீவியத்தில் எது சம்பவித்தாலும் அது உண்மை தேவனோடு சேர பண்ணுமாயின் அந்த நாள் உமக்கு ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட நாளாயிருக்கும் அதை போலவே உன்னுடைய ஜீவியத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் உண்மை தேவனோடு கிட்டிச்சேர பண்ணக்கூடிய ஒரு ஏதுவாக நீர் எடுத்து ஆயின் அந்த பிரச்சனைகள் எல்லாம் மக ஆசிர்வாதமாயிருக்கும் அவர் தமக்கு சமீபமான ஜனமாகிய சிறவேல் புத்திரராகிய தம்முடைய ஜனத்தின் கொம்பை உயர்த்துகிறார் கத்தருக்கு ஸ்ரூதிராம்